இப்போ வந்து நான் ஒரு கதை சொல்ல போகிறேன். மனிதனுடைய தன்னம்பிக்கையா கடவுளுடைய அனுகிரகமா, இது ரெண்டில் எது வாழ்க்கையில் ஜெயிக்கும் அப்படிங்கிறது. எல்லாருடைய வாழ்க்கையிலையும் கடவுளுடைய அனுகிரகமும் சில சமயம் ஜெயிச்சிடும். சில சமயம் விடாமுயற்சியோட தன்னம்பிக்கையாக இருக்கிறவங்க நிறைய பேர் ஜெயிச்சிடுவாங்க. இது வந்து நான் ரெண்டாவது சொன்னது வந்து தொண்ணூறு பர்சன்ட் பேர் அப்படி ஜெயிச்சிடுவாங்க. பத்து பர்சன்ட்டுக்கு ஏதோ குருட்டு அனுகிரகத்தால் அப்படின்னு சொல்கிற மாதிரி வந்து விபரீத ராஜயோகம் வந்து வந்துடும். ஒரு தடவை வந்து ரெண்டு மாட்டு வண்டிக்காரருங்க லோடு வந்து ஃபுல்லாக பண்ணிக்கிட்டு ரெண்டு பேரும் ஒரு ரோட்டில் போயிட்டுருக்குறாங்க. அந்த ரோடு வந்து மழை பெஞ்சி சகதியாக ரொம்ப சகதியாக இருக்குது. ஒரு மேடு வந்துருச்சு. வெயிட்டாக பயங்கர வெயிட்டு ரெண்டு வண்டியிலையுமே மாடு வந்து இழுக்கவே முடியாத அளவுக்கு திணறுதுங்க. அந்த இடத்துல வந்து சேறு சேறு வந்து மேலே ஏறவே முடியல, அந்த மாதிரி மாட்டிக்கிச்சு. ஒரு வண்டிக்காரர் அப்படியே நிறுத்திட்டு கீழே உட்காந்துட்டு கடவுளே காப்பாற்று அப்படின்னு சொல்லிட்டு அவர் பாட்டுக்கு உட்காந்துட்டு சொல்ல ஆரம்பிச்சிட்டாரு. இன்னொரு வண்டிக்காரரு இறங்குனாரு, சுற்றி முற்றியும் பார்த்தாரு, யாருமே இல்லை, யாரையும் ஹெல்ப்பு கூப்பிட முடியல. நீ வா, என் ச என் சக்கரத்தை நீ தள்ளி விடு, உன் சக்கரத்தை நான் தள்ளி விட்றேன், மாடு முன்னாடி இழுத்துச்சுன்னா மேலே போயிடலாம் அப்படின்னு சொல்லி இவர் கூப்பிட்டாரு. ஆனால் அவர் வந்து இல்லை இல்லை அது முடியாத காரியம், இது ரொம்ப வந்து சேராக இருக்குது, புதஞ்சிருச்சுன்னா பிரச்சனையாயிடும், கடவுள் ஏதாவது ஒன்று பண்ணுவார் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வரமாட்டேன்னு சொல்லிட்டு உக்காந்துட்டாரு. இவர் கொஞ்சம் கூட இது பண்ணலை. ஒன் சைடு சக்கரத்தை முன்னாடி மாடுங்களை இழுக்க சொல்லிவிட்டு ஒரு சைடு சக்கரத்தை வந்து இவர் பிடிச்சி தள்ள ஆரம்பிச்சிட்டாரு. கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக தம் கட்டி தான் ஆகணும், வேறு வழியே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு மேலே கொண்டுட்டு போயிட்டோம்னா அப்படியே போயிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இவர் தன்னுடைய முழு பலத்தையும் கொடுத்து ஒன் சைடு சக்கரத்தை வந்து தள்ளிக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக அதுவும் அணு அணுவாக நகர்ந்து மேலே போயிடுச்சு. மாடுங்களை இழுத்துக்கிட்டு மேலே போய் அந்த நிற்கிற அந்த ஸ்டேஜில் அப்படியே வெயிட் தாங்க முடியாமல் பின்ன பின்னோக்கி வர ஆரம்பிச்சிச்சு சக்கரம். அப்படியே வந்துச்சு அப்படின்னா மாடுங்களோட சேர்ந்து அந்த வெயிட்டும் சேர்ந்து வந்து இவரே உயிர் பழிக்கிறது ரொம்ப கஷ்டம் அப்படிங்கிற ரேஞ்சில் வரும் பொழுது சங்கு சக்கரத்தோட ஸ்ரீமன் நாராயணர் வந்து பக்கத்து சக்கரத்தை கையில் வச்சாராம். அப்புறம் அப்படியே தள்ள ஆரம்பிச்சிட்டாராம். இந்த பக்கம் பகவான் தள்ளுறாரு, இந்த பக்கம் மனுஷன் தள்ளுறான், முன்னாடி மாடுங்களுக்குது, அப்படியே தாண்டிட்டாங்க. அந்த மேடு வந்து தாண்டி அந்த பக்கம் போயிடுச்சு. அவன் கடவுள் காலில் விழுந்து நன்றின்னு சொல்லிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அப்புறம் கடவுள் வந்து மறைய போனாராம். அப்போ உட்காந்துருந்தவன் கேட்டான், எவ்வளோ நேரம் உட்காந்துட்டு நான் உன்னை கூப்பிட்டுக்கிட்டு இருந்தேன், அவன் உன்னை கொஞ்சம் கூட மதிக்கலை, உன்னை கூப்பிடக்கூட இல்லை, கடவுள் வருவார்னு கூட அவன் நம்பலை, அவன் பாட்டுக்கு தள்ள ஆரம்பிச்சிட்டான். அவன் வண்டி பின்னாடி வருதுன்னு நீ வந்து என் வண்டி இங்கே கொஞ்சம் தள்ளி விடு, நீ தள்ளி விடு, நான் மேலே போய் உட்காந்து நான் மா மாடு ஓட்டிகிட்டு போகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னானா. உன்னுடைய முயற்சின்னு கொஞ்சமாவது இருக்கணும், கடவுளே வந்து எல்லாம் செஞ்சு கொடுப்பாருன்னு சொல்லி நீ நினச்சிட்டு இருக்கக்கூடாது. உன்னுடைய முயற்சி இருந்துச்சு அப்படின்னா நீ தடுமாறும்போது நீ உனக்கு வழி இல்லை, உன்னுடைய சக்திக்கு அப்பாற்பட்டு ஒன்று நடக்குதுங்கும் போது கண்டிப்பாக அந்த இடத்துல நான் வந்துடுவேன். ஆனால் நீ வந்து நானே தள்ளி விடணும், நீ ஓட்டிகிட்டு போகணும்னு நினச்சா அது நடக்காது, நீ யாராவது வந்தோட்டி தள்ளிக்க சொல்லு அப்படின்னு சொல்லிட்டு கடவுள் மறைஞ்சிட்டாராம். இதுலேருந்து உங்களுக்கு என்ன தெரியுதுன்னா, உங்களுக்கு என்ன தேவையோ அதை நோக்கி நீங்கள் முயற்சி எடுங்க. உங்கள் சக்திக்கு அப்பாற்பட்டு ஒன்று சக்தி தேவைப்படுது அப்படிங்கும்போது நிச்சயமாக அந்த இடத்துக்கு கடவுள் வந்துடுவார், நிச்சயமாக வந்துடுவார். நம்புங்க, உறுதியாக நம்புங்க.